சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கும் விஜய் ஒரு பழைய அடுக்குமாடி குடியிருப்பில் அபார்ட்மெண்ட் தனியாக தங்கியிருந்தான். அந்த வீட்டின் வாடகை மிக குறைவு என்பதால் எதை பற்றியும் யோசிக்காமல் குடியேறினான். அவன் குடியேறிய முதல் நாள் இரவு சரியாக பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு அவன் வீட்டு லேண்ட்லைன் போன் அடித்தது. அந்த போன் பழைய மாடல், ஆனால் வேலை செய்தது. விஜய் போனை எடுத்தான். மறுமுனையில் மூச்சிரைக்கும் சத்தம் மட்டும் கேட்டது. ஹலோ, யாரு என்று கேட்டான். ஒரு கரகரப்பான குரல் கேட்டது. விஜய், ஜன்னலை திறந்து வைக்காதே, அவன் உள்ளே வந்து விடுவான். பயந்து போன விஜய் போனை வைத்து விட்டான். யாரோ கிண்டல் செய்கிறார்கள் என்று நினைத்து ஜன்னல்களை நன்றாக பூட்டிவிட்டு படுத்தான். இரண்டாவது நாள் அடுத்த நாள் இரவு அதே பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடமே மீண்டும் போன் அடித்தது. அதே குரல், விஜய், பீரோவை பூட்டி வை, அவன் உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிறான். விஜய்க்கு இப்போது கோபம் வந்தது. யார்டா நீ, எதுக்கு என்ன பயமுறுத்துற என்று கத்தினான். ஆனால் பதில் இல்லை. போன் துண்டிக்கப்பட்டது. எரிச்சலோடு பீரோவை பார்த்தான். அது பூட்டித்தான் இருந்தது. ஆனாலும் ஒரு பயத்தில் மீண்டும் ஒரு முறை இழுத்து பார்த்தான். மூன்றாவது நாள் விஜய் அந்த போன் கனெக்ஷனை துண்டித்துவிட முடிவு செய்தான். போன் ஒயரை தேடி பார்த்த போது அவனுக்கு ரத்தம் உறைந்து போனது. அந்த போனில் ஒயரே இல்லை. அது ஒரு பழைய மாடல் டமி போன். அதிர்ச்சியில் விஜய் நடுங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த ஒயர் இல்லாத போன் மீண்டும் அலறியது. நேரம் சரியாக பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம். நடுங்கும் கைகளுடன் போனை எடுத்தான். அந்த குரல் இப்போது மிக தெளிவாகவும் அருகில் இருப்பது போலவும் கேட்டது. விஜய், என் பேச்சை கேட்காமல் ஏன் போன் ஒயரை தேடினாய்? நான் சொன்னது போல ஜன்னலையும் பீரோவையும் கவனித்தாய். ஆனால் நீ ஒரு இடத்தை பார்க்கவே இல்லையே. விஜய் நடுங்கிக் கொண்டே, ஏ, எந்த இடம் என்று கேட்டான். மறுமுனையில் இருந்த குரல் மெதுவாகச் சிரித்தது. உன் கட்டிலுக்கு அடியில் நான் மூச்சு விடுவது உனக்கு கேட்கவில்லையா? விஜய் அப்படியே உறைந்து நின்றான். இப்போது அவனுக்கு கீழ் பக்கத்திலிருந்து யாரோ மூச்சு விடும் சத்தம் மெதுவாக கேட்டது. மெல்ல தலையை குனிந்து கட்டிலுக்கு அடியில் பார்த்தான். அங்கே விஜயை போலவே ஒரு உருவம் வாய் கிழியச் சிரித்துக்கொண்டு கையில் ஒரு கத்தியுடன் இவனையே பார்த்து கொண்டிருந்தது. திடீரென்று அந்த உருவம் சொன்னது, போனில் உன்னை எச்சரித்தது நான் தான் விஜய். உன்னை கொல்வதற்கு முன்னால் நீ படும் பயத்தை பார்ப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த நொடி அந்த அறையில் இருந்த விளக்குகள் அனைத்தும் அணைந்தன.